பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் ரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ஆருத்ரா தரிசனம் எனும் அதி அற்புதமான ஒரு தினம். பதஞ்சலி வியாக்கிரபாத மகரிஷிகளுக்கு திவ்யமான தரிசனம் கொடுத்த தினம் இந்த தினம். பதஞ்சலி யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பதஞ்சலி அறிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய தபஸ் பண்ணாதான் பதஞ்சலியோட தரிசனம் கிடைக்கும். அஷ்டாங்க யோகத்துக்கு குரு அவர்தான். பிரதானமாக வியாக்கரணம் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கோ அறிஞ்சுக்கிறதுக்கோ வேணும்னா குரு அவர்தான். சில ரகசியமான சூத்திரங்கள் பண்ணியிருக்கார். பகவானை போய் பார்க்கறதுக்கு, பகவானை அனுபவிக்கிறதுக்கு, பகவானுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கணும்னா பதஞ்சலியை தியானம் பண்ணணும். அவருக்கு தான் முதல் தரிசனம் கொடுக்குறாராம் ஆதிசேஷன். வைகுண்டத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் மகாவிஷ்ணுவை பார்க்குறார். ஜாஜுல்யமாக தரிசனம். நமஸ்காரம் என்னட்டு கேட்குறார். எப்பயும் உம்மை காலையில எழுந்து பூஜை பண்ணுறோம், இன்னைக்கு என்னமோ தெரியல, இவ்வளவு ஒரு அதிர்வலைகள் என்னால் தாங்க முடியல. அப்போ மகாவிஷ்ணு வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பரமபதநாதனான ஸ்ரீமன் நாராயணன் ஆதிசேஷன்கிட்ட சொன்னாராம், இப்பதான் சிவபெருமானுடைய திவ்யமான ஒரு ரூபத்தை, சித்சபேசனாக இருக்கக்கூடிய அந்த வடிவத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்து அதை அனுபவிச்ச தருணம். எவ்வளவு ஆனந்தம், பரமானந்தம். ஆதிசேஷன் உடனே கேட்டாரா, நான் பார்க்க முடியாதா, தரிசனம் பண்ண முடியாதா? கவலைப்படாதன்னு சொல்லி மகாவிஷ்ணு அனுகிரகம் பண்ணி பூமியில போய் பெற. அதே சந்தர்ப்பத்தில் அத்ரி அனுசுயா தம்பதிகள், அதாவது கோணிகா முனிவருங்கிற பேரோட ஒத்த காலில் நின்று தபஸ் பண்றார். தீர்த்தத்தில் எத்தனையோ வருஷ காலம் சத்புத்திரன் வேணும். சத்புத்திரன் அப்படின்னா ஏற்கனவே அவ திருமூர்த்திகளை குழந்தையாக வச்சுட்டவா, அதுக்கு மேலே ஒரு புத்திரன் வேணும்னு தபஸ் பண்றான். அப்போ அவர் தீர்த்தத்தை எடுத்து சூரிய பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றதை அப்படி கையெடு அப்படி கையெடுக்கிறார். அஞ்சலி ஹஸ்தத்தோட அப்படி அந்த கையில் ஒரு சின்ன குட்டி பாம்பு நெளிகிறதான். ஒரு ஆச்சரியமாக படுத்து என்னது இது? அந்த தீர்த்தத்தை அப்படி விடுறார். அப்படி கீழே விடுறத சின்ன யுவாவா மாறி கை கூப்பி நின்றுதான். அஞ்சலி ஹஸ்தத்திலே இருந்து தோன்றி பத என்றால் கீழே விழுவது, பதஞ்சலிங்கிற நாமதேயத்தை சூட்டி தன்னுடைய கரத்தால ஸ்பர்ச தீட்சை அனுகிரகம் பண்ணி பதினாறாயிரம் ஆண்டு காலம் அங்கேயே தபஸை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சிவபெருமானை பார்க்கணுமேங்கிறதுனால ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. அதே காலத்துல தான் வியாக்கிரபாதர் சிவ தரிசனத்துக்காக காசியிலேருந்து வர காசியிலேருந்து வரவர் சுவாமியை பூஜை பண்றதுக்காகவே புலியனுடைய காலும் புலியனுடைய கையும் யோகீஸ்வராளுடைய தரிசனமும் கிடைச்சு ரெண்டு பேரும் சேர்ந்த இடமே தில்லை வனம் சிதம்பரம் சிதாகாசம். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து தபஸ் பண்றாங்க. இவ ரெண்டு பேருக்காகத்தான் சுவாமி தனுர் மாசத்துல ஆதிரை நட்சத்திரத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல தன்னுடைய வடிவத்தை காமிக்கிறார். சிவபெருமானுடைய அந்த வடிவம் பூமிக்கும் ஆகாசத்துக்கும் தாண்டியதா இருக்கு. அவ ரெண்டு பேருடைய கண் பத்தல்ல சுவாமியை பார்க்கறதுக்கு. திருமுகத்தை பார்த்தா திருவடியை பார்க்க முடியல, திருவடியை பார்த்தா திருமுகத்தை பார்க்க முடியல. பிரம்மாண்ட ரூபமாக பரமேஸ்வரனுடைய தரிசனம். அந்த தரிசனத்துல ரெண்டு பேரும் அப்படி அஞ்சலி ஹஸ்தத்தோட நிற்கிறா, நமஸ்காரம் பண்றா, பிரார்த்தனை பண்றா. நாங்கெல்லாம் ரொம்ப பரிசிரமப்பட்டு தரிசனம் பண்ணோம், இதை லகுவா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும், யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவளுக்கு நீர் தரிசனம் தரணும்னு அவ ரெண்டு பேரும் பாதத்துல பத்திர புஷ்பத்தை சாத்தி பிரார்த்தனை பண்ணிண்டா. அப்படி அவளுக்காக அன்னைக்கு கொடுத்த தரிசனம் வருஷா வருஷம் தனுர் மாசத்துல ஆதிரைங்கிற ஒரு அழகான நட்சத்திரத்துல ஆருத்ரா தரிசனமாக பக்தாளுக்கு அனுகிரகம் என்றார் நடராஜ பெருமான். பதஞ்சலி அவர் தன்னுடைய சிஷ்யாளுக்கு உபதேசம் பண்ணதை ரொம்ப ரகசியமா பண்றார். சிதம்பர ரகசியம் என்ன இருக்கோ அத்தனையும் உபதேசம் பண்ணிவிடுறார். ஆனால் சிஷ்யாலால் அதை தாங்க முடியல, அத்தனை பேரும் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாலாம். காரணம், பதஞ்சலிக்கு எத்தனை சிரசு அப்படின்னா ஆயிரம் சிரசு, ஆயிரம் நாக்கு. திரை போட்டுண்டு பண்றார். சிஷ்யா திரும்பி திரையை எடுத்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டா விஷக்காத்து பட்டுத்து சாம்பலா போயிட்டான். இந்த மாதிரி அப்புறமா ஒரே ஒரு சிஷ்யன் வந்தான், ஸ்பர்ச தீட்சை மூலமாக அதை அப்படியே அனுகிரகம் பண்ணினார். அப்பேற்பட்ட ஆயிரங்கால் மண்டபத்தில் அனுகிரகம் பண்ணின மூர்த்தி பதஞ்சலி. அப்படி பதஞ்சலியை நினைக்கிறவாளுக்கு இந்த தினத்தில் ஆருத்ரா தரிசனம் தினத்தில் சிவபெருமான் தரிசனம். யாரை நினைத்தால் தரிசிக்கலாம், பதஞ்சலியை நினைத்தால் தரிசிக்கலாம். தரிசிப்போம், இன்புறுவோம், அருள் பெறுவோம், ஆனந்தமடைவோம். ஓம் நம சிவாய.